Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது phh ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தீபாவளி பரிசாக பார்த்தீங்க அப்படின்னா முன்கூட்டியே ஒரு அறிவிப்பு ஒன்று தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ உடனே அரிசி அட்டைதாரர்கள் இதை செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில பொருட்கள் வந்து கொடுப்பாங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ரேஷன் கடையில் பார்த்தீங்க அப்படின்னா மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா வடகிழக்கு பருவமழை காலத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள நியாய விலை கடையில் பார்த்தீங்கன்னா அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு நவம்பர் மாதத்திற்கு உண்டான அரிசியை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர். ஸோ அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் அனைவருக்குமான பொது விநியோக திட்டத்தின் முன்னுரிமை மற்றும் முன்னுரிமையற்ற குடும்ப அட்டைதாரர்களுக்கு அரிசி மற்றும் கோதுமையுடன் சர்க்கரை, மண்ணெண்ணெய் மற்றும் சிறப்பு பொது விநியோக திட்டத்தின் கீழ் துவரம்பருப்பு மற்றும் பாமாயில் ஆகியவை அனைத்து நியாய விலைக் கடைகள் மூலம் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. தற்போது வடகிழக்கு பருவமழை காலத்தில் மழை அதிகம் பெய்யலாம் என்பதை கருத்தில் கொண்டு அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் பயனடையும் வகையில் அனைத்து மாவட்ட நியாய விலைக் கடைகளிலும் அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் தங்களுடைய நவம்பர் மாதத்திற்கு உண்டான அரிசியை அக்டோபர் மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது அக்டோபர் மாத ஒதுக்கீடான பனிரெண்டு கிலோவிலிருந்து முப்பத்தி ஐந்து கிலோ அரிசியை ஏற்கனவே பெற்றவர்களும் அக்டோபர் மாத அரிசியை, அதாவது இதுவரை பெறாதவர்கள் நவம்பர் மாத ஒதுக்கீடான பன்னிரெண்டு கிலோ முதல் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசியை இம்மாதத்திலேயே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாத அரிசியை அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பெறாதவர்கள் வழக்கம் போல் நவம்பர் மாதத்தில் தங்களுக்குரிய அரிசியை பெற்றுக்கொள்ளலாம். இந்த வசதியை அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களும் பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படிங்கிறாங்க. ஸோ இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை காலத்தில் ஸோ ரேஷன் கடைக்கு போக முடியாத ஒரு சூழல் நடந்தது அப்படிங்கிற பட்சத்தில் என்ன செய்யறது அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்போது தமிழக அரசு தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அக்டோபர் மாதத்திற்கு உண்டான முப்பத்தஞ்சு கிலோ அரிசியை நீங்கள் இந்த மாதம் வாங்கிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த மாதத்திற்கு உண்டான அரிசியும் இதே மாதத்தில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த மாதம் நீங்கள் போய் வாங்க தேவையில்லை அப்படிங்கிறாங்க. சப்போஸ் அப்படி நீங்கள் வாங்காதவங்களா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நவம்பர் மாதமே போய் வாங்கிக்கலாம். பட் இதில் என்ன பெனிஃபிட் அப்படின்னா ஒரே டைம் நீங்கள் போயிட்டு ரேஷன் கடைக்கு ஸோ டோட்டலாக வந்து எழுபது கிலோ அரிசி உங்களுக்கு எவ்வளோ ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களோ அந்த அரிசியை அக்டோபர் மற்றும் நவம்பர் மாதத்திற்கு ஒன்றாவே பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஏழை எளிய மக்களுக்கு ஒரு பயனுள்ள அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன். மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.